ஃப்ரெண்ட்ஸ், போக்குவரத்து கழகத்தில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து 1588 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதே உங்களோட மார்க்கை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான வேலை வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 18th அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu state transport கார்பரேஷன்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரீஜன் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது Villupuram region, Kumbakonam region, Madurai region, Tirunelveli region, Salem region, metropolitan transport கார்பரேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அந்த ரீஜனுக்குள்ளார வந்து உங்களுக்கு மாவட்டங்கள் வந்து அடங்கும். ஸோ அது வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், சேலம் ரீஜன்னா சேலம், தருமபுரி வந்து இதுக்குள்ளார வந்து இருக்கும். திருநெல்வேலினா திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த ரீஜனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள். ஸோ இதில் பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2021, 22, 23, 24, 25 இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்கன்னா அதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. 1 இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். இதில் மந்த்லி ஸ்டைஃபன் வந்து பாருங்கள், கிராஜுவேட் கேட்டகரியில் 9000 உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். அதே வந்து டிப்ளமோ கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு 8000 சேலரி வந்து உங்களுக்கு ஸ்டைஃபனாக வந்து இருக்கும். இதில் கிராஜுவேட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், ஸோ ரீஜன் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், அதுக்கப்புறம் civil, electrical, electronics, computer science, information டெக்னாலஜிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து ஒரு 1500க்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. அது வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்தந்த கிராஜுவேட்டுக்கு தனியாக, டிப்ளமோக்கு தனியாக வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்தந்த ரீஜன் வைஸாக உங்களுக்கு வந்து இதில் வேகன்சியுமே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கிராஜுவேட் கேட்டகரிக்குமே வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸு, சயின்ஸ், காமர்ஸ், ஹியூமனிட்டிஸ் முடிச்சவங்க, அதாவது BA, BSc, BCom, BBA, BBM, BCA முடிச்சவங்களாம் apply பண்ணுற மாதிரி அதுக்கு தனியாக வேகன்சி வந்து இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிகிரி டிப்ளமோ வந்து நீங்கள் ரெகுலரில் தான் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து ஏஜ் லிமிட் வந்து as per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து பொருந்தும். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து 1 இயர் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் இதிலே அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இதில் எலிஜிபிள் கிடையாது. 1 இயர் இல்லைனா 1 இயருக்கு மேலே உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்ல. அதாவது நீங்கள் வந்து 1 இயர் இருக்கலாம், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா not eligible அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். அப்படி உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 1 இயர் இருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படி 1 இயர் இருந்தால் எலிஜிபிள், 1 இயருக்கு மேலே இருந்தால் எலிஜிபிள் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. So based on percentage of மார்க்னே கொடுத்துருக்காங்க. உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இமெயில் மூலிமா வந்து இன்டிமேஷன் வந்து வரும். அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து உங்களை வந்து கூப்பிடுவாங்க. அது எங்கே நடக்கும்னா திருச்சி ரீஜனில் தான் உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் category A, category B, category சின்னு வந்து உங்களுக்கு 3 கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணால், ஆல்ரெடி நீங்கள் அந்த NATS போர்ட்டலில் வந்து நீங்கள் என்ரோல் பண்ணியிருக்கீங்க, MHRD NATS டாட்டுங்கிற பழைய வெப்சைட்டில் நீங்கள் என்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்ப வந்து நீங்கள் வந்து இதில் சேஞ்ச் பண்ணணும். அது வந்து பார்த்தோன்னா natseducation.gov வந்து வெப்சைட் மாற்றிருக்காங்க. அதில் போய் நீங்கள் ஸ்டூடெண்ட் லாகின் பண்ணி நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் திரும்ப வந்து லாகின் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே கேட்டகரி பினா வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து natseducation.gov இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் லாகின் பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுங்கிறத நீங்கள் எந்த ரீஜனோ அதை வந்து சர்ச் பண்ணி அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கேட்டகரி சியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா இந்த natseducation.gov போய் நீங்கள் என்ரோல் பண்ணணும். அதில் போய் கிளிக் ஸ்டூடெண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஜென்ரேட் ஆகும். 12 டிஜிட்டில் இருக்கும் அந்த நம்பர். அந்த நம்பரை எடுத்து தான் நீங்கள் வந்து அடுத்தது வந்து திரும்ப வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் பண்ணி நீங்கள் இதுக்கு அந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அதில் நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுதான் அப்ளை பண்ணக்கூடிய procedure. Last date of online application 18 அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்ட் வந்து பாருங்கள் 29 அக்டோபர் அன்றைக்கி உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் எப்போ நடக்கும்னா நவம்பர் செகண்ட் வீக் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே இமெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. இந்த இமெயில் கூட கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.